அன்பார்ந்த மாணவர்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாருங்கள், நான் எழுதியிருந்தேன் வட்டத்தினுடைய சுற்றளவு, வட்டத்தினுடைய சுற்றளவு அப்புறம் பை ஈக்குவல் டு what அப்படின்னு எழுதியிருக்கேன். அதாவது இந்த வீடியோவில் நம்ம வட்டத்தினுடைய சுற்றளவு இதை பார்க்க போகிறோம். வட்டத்தினுடைய சுற்றளவு பார்க்குறதுக்கு நமக்கு இந்த பைன்றது கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த பை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது நம்ம இப்போது பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த பையோட வேல்யூ எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ 6, 7, 8 வகுப்பு படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வட்டத்துடைய ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலாவை மெமரி பண்ணிடுவாங்க. வட்டத்துடைய சுற்றளவு என்ன ஃபார்முலா, வட்டத்துடைய சுற்றளவு வந்து 2 pi r, வட்டத்தின் சுற்றளவு 2 pi r அப்படின்னு மெமரைஸ் பண்ணிடுவாங்க. அதை மெமரைஸ் பண்ண தேவையில்லை. இப்போ வட்டத்தினுடைய சுற்றளவு வந்து இப்போ நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்றத, எதனால் அதை 2 pi r அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம இப்போது பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு வட்டத்தை வரைஞ்சிக்கிறேன். இது வந்து ஒரு வட்டம் எடுத்துங்க. இது வட்டம் தான். இந்த வட்டத்தை பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த பேஸ் பண்ணி நான் ஒரு வட்டம் வரைஞ்சிக்கிறேன். அப்போது இது வந்து எனக்கு ஒரு வட்டம். அப்போது இந்த வட்டத்தில் இந்த நல்லா டார்க்காக போட்டுக்கிறேன். நல்லா கூடவே கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் அங்கே இங்கே பார்க்காம கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும் எப்படி வட்டத்தினுடைய சுற்றளவு ஈஸியாக நம்ம அடுத்து நம்ம வந்து மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபார்முலா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஃபார்முலாலாம் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கலாம். வட்டத்தோட சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறோம்? ஃபஸ்ட்டு வட்டத்தை போட்டு இப்போது இந்த வட்டத்தில் இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா விட்டம், அதாவது பெரிய நாண். அதாவது வட்டத்தை நிறைய கோடுகள் வரைகிறோம், கிடைமட்ட கோடுகள் இல்லை செங்குத்து கோடுகள். அந்த கிடைமட்ட கோடுகள் செங்குத்து கோடுகளில் பெரிய கோடு, அதாவது வட்டத்தின் மையத்தின் வழியே செல்லக்கூடிய கோட்டுக்கு பேர் என்னன்னா விட்டம் சொல்லுவாங்க. அதாவது டயாமீட்டர். இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு பேர் வந்து டயாமீட்டர். அப்புறம் இந்த மையத்திலிருந்து வட்டத்தை தொடக்கூடிய அந்த புள்ளிக்கு பேர் எது பேர் என்னன்னா இதை வந்து ஆர்னு சொல்லுவாங்க. அதாவது ரேடியஸ். இது வந்து ஆரம், இது வந்து விட்டம். சரிங்களா? இதுக்கு பேர் வந்து என்னன்னா ஆரம் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து விட்டம். அப்போ இந்த ரெண்டுமே இருக்கிறப்போ நம்ம எப்படி இந்த பை நமக்கு வருதுன்றதுக்கு ஒரு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். அதனால் இப்போ எப்படி அந்த பை கண்டுபிடிக்கிறன்றதை சொல்ல போகிறேன். அடுத்து வந்து இப்போ நம்ம நார்மலாக ஒரு செவகம் எடுத்துக்கோங்கன்னா, இது வந்து ஒரு செவகம்.
இந்த செவ்வகத்தில் நம்ம என்ன பண்ணோம், எப்படி கண்டுபிடிப்போம் சுற்றளவுனா, இந்த பக்கம் லென்த்துன்னு சொல்லுவோம், இந்த பக்கம் பிரெத்துன்னு சொல்லுவோம். அப்போது செவ்வகத்தோட சுற்றளவுக்கான ஃபார்முலானா 2L + B. அது எப்படி சொல்கிறோம்னா, இந்த எல் தான் இங்கே இருக்கும், இந்த பி தான் இங்கே இருக்கும். அப்போது சுற்றளவு என்னது? அதனுடைய ஒரு வடிவத்தினுடைய சுற்றுகளினுடைய, அதாவது எல்லையுடைய மொத்த நீளம். அப்போ எல்லா எல்லையும் கூட்டிக்கணும். அப்போ இந்த எல்லை என்னது? எல், இந்த எல்லை பி, இந்த எல்லை எல், இந்த எல்லை ப்ளஸ் பி. அப்போது எல் எல் எவ்வளோ? 2L, B B எவ்வளோ? 2B. அப்போ என்ன ஆகுது? 2 காமனாக எடுத்தா எல் ப்ளஸ் பி. அப்போது நம்ம எல்லைகளை கூட்டுருவோம். ஆனால் இந்த வட்டத்தை பாருங்கன்னா, இப்போ வட்டத்தை பார்த்தீங்கன்னா, இந்த வட்டத்தில் இப்போ நம்ம இந்த பாயிண்ட்டை வச்சுட்டு இப்படி வரும்போது நம்முடைய அந்த எல்லை கண்டுபிடிச்சிடலாம். எல்லைன்றது இப்போ இதுதான் பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட் தானா, நான் இந்த பாயிண்ட்லேருந்து இப்படி வந்து இப்படி வரும்போது இதனுடைய சுற்றளவு நான் கண்டுபிடிச்சிருவேன். இப்போது இந்த சுற்றளவுக்கும் இந்த டயாமீட்டருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரேஷியோ, சரிங்களா? அப்போது சயின்டிஸ்டால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரேஷியோ என்னென்னா, இந்த வட்டத்தினுடைய சுற்றளவுக்கும், சுற்றளவு என்னென்னா சி ஈக்குவல் டு சுற்றளவு, சரிங்களா? சுற்றளவு அதாவது வந்து circumference அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுற்றளவுக்கும் இந்த விட்டத்துக்கும், அதாவது இந்த சுற்றளவுக்கும் இந்த விட்டத்துக்கும் ஒரு விகிதம் இருக்குது. அந்த விகிதம்ன்றது நீங்கள் எவ்வளோ பெரிய வட்டம் போட்டாலும், அதாவது இது வந்து எப்படியும் ஒரு 10 சென்டிமீட்டர் டயா இருக்கிற 10 சென்டிமீட்டர் டயாமீட்டர் இருக்கிற ஒரு சர்க்கிள். இப்போ நீங்கள் இதே ஒரு 100 சென்டிமீட்டர் இருக்கிற வட்டம் போட்டிங்கன்னா கூட இந்த பையின்ற ரேஷியோ மாறாது, சரிங்களா? அப்போது இதுக்கும் இந்த சர்க்கம்ஃபரன்ஸுக்கும் இந்த டயாமீட்டருக்கும் இடையே இருக்கிற அந்த ரேஷியோவுக்கு பேர் தான் விட்டம். இதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேங்க, சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி. இப்போது நான் என்ன பண்ணுறேன், இந்த டயாமீட்டர் இந்த விஷயம் டயா போட இப்போ பாருங்கள், இதோட விட்டத்தை பார்க்குறேன். ஒரு பெரிய இடம், ஒரு பெரிய நான் இப்போ சென்டராக வச்சு அசியூம் பண்ணிங்க, சென்டராக வச்சுட்டு ஒரு விட்டத்தை எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், இந்த எடுத்து நான் அப்படிங்கிற டிராயிங்கை லைனாக வரைகிறேன் பாருங்கள். இது வந்து இதான் வந்து என்னுடைய விட்டம், இது வந்து என்னுடைய விட்டம். அப்போது ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து இங்கே வருது, நல்லா பாருங்கள், தெளிவாக பாருங்கள், இங்கேக்கும் இங்கேக்கும் வருது. அப்போது கையை அப்படி எடுத்துகிட்டு இங்கே வச்சிடறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு, ஒரு செகண்டு போயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுக்கிறேன். அப்போ இது இவ்வளோ தூரம் இருக்கா? இப்போ இதான் இந்த அளவு தான். அப்போது இங்கே ஃபஸ்ட் லைன் வரைஞ்சிட்டேன். அப்போது இங்கே வச்சு இந்த லைனை மார்க் பண்ணிக்கிறேன். இந்த லைன் தான். அப்போது இதுதான் என்னுடைய டயா. வட்டத்தில் நான் வரைஞ்ச ஆப்ஜெக்டோட டயா இது. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன், நான் சொன்னது சுற்றளவுக்கும் விட்டத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு. அப்போது இதனுடைய சுற்றளவுன்றது எப்படி, இது சுற்றி இருக்கிறது தானே. அப்போது இந்த சுற்றளவுக்கு சுற்றளவை கண்டுபிடிச்சி இதுதான். அப்போ இதான் சுற்றளவு. அப்போது இதை என்ன பண்ண போகிறேன், இப்போ நான் கண்டுபிடிச்சேன் சுற்றளவுக்கான எல்லை. இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? அப்போது டயாக்கும் இதுக்கும் வேறு வேறு. அப்போ ஃபஸ்ட்டு இந்த லைன் நான் வரைஞ்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த நேர்கோட்டில் வச்சுக்கிறேன். நேர்கோட்டில் வச்சுட்டு இங்கே வச்சு பாருங்க. இங்கே வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இங்கே வரைஞ்சிக்கலாம். அப்போது இது வந்து இதோட லென்த் வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. இது வந்து வட்டத்தினுடைய சுற்றளவு. அந்த அப்போது நான் வட்டத்தினுடைய சுற்றி அந்த இடத்த இந்த நேர்கோட்டாக வரைஞ்சிருக்கேன். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு விட்டத்தை வரைஞ்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த விட்டத்தை பாருங்கள். இந்த விட்டத்தை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ஒரு விட்டம் இங்கே இருக்கா, அடுத்து அதே மாதிரி இங்கே ஒரு விட்டம் இங்கே இருக்குது. அப்போ இந்த இடத்த மார்க் பண்ணிங்க. அடுத்து ஒரு விட்டமா, அடுத்து இது ரெண்டாவது விட்டம், ரெண்டாவது விட்டம். இது வந்து இது பாருங்க, இது வந்து மூணாவது விட்டம். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து மூணாவது விட்டம். இது அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடம். அப்போது விட்டம் 1 மீட்டர்னா சுற்றளவு எவ்வளோ இருக்குது பாருங்க, 1 2 3 இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து 0.14 அப்படின்னு சொல்லுவாங்க. 0.14159 இந்த மதிப்பு. அப்போது இந்த இது வந்து எவ்வளோன்னா விட்டம், இது வந்து என்னென்னா சுற்றளவு. அப்போது விட்டத்துக்கும் சுற்றளவுக்கும் இடையே உள்ள அந்த தொடர்பு என்னது? அப்போ தொடர்புனா விகிதத்தில் எழுதுங்க. இப்போ விகிதத்தில் எழுதுனா விட்டம் வந்து 3.14 மடங்கு இருக்கும், விட்டம் வந்து 1 மடங்கு இருக்கும். இந்த ரேஷியோ தான், இந்த ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரேஷியோ இந்த சின்ன வட்டம் மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ பெரிய வட்டம் போட்டாலும் இந்த ரேஷியோ மாறாது. இதுதான் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்போது இது இந்த வட்டத்துக்கும், அதாவது வட்டத்தினுடைய சுற்றளவு, சுற்றளவு என்னது சிக்கும் அதனுடைய விட்டத்துக்கும் இடையே உள்ள விகிதம் தான் இந்த பை. இப்போ புரியுதுங்களா? இது வந்து இந்த pi is a constant, pi is a constant. இப்போது நம்ம இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து சின்றது என்னது? சுற்றளவு. அப்போது நம்ம இந்த விகிதத்தை வச்சு நம்ம வட்டத்தினுடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, இப்போ நம்ம இங்கே விட்டம் ஈக்குவல் டு டி. அப்போது இங்கே பாருங்கள், R equal to D by 2. அதாவது இந்த விட்டத்தை பாதியாக பிரித்தா தான் நமக்கு ஆர் கிடைக்குது. அப்போது இது ஒரு ஆர் இல்லை, அப்போது R equal to D by 2ன்னு சொல்லுவாங்க. அப்போது நமக்கு தேவை டி தான். அப்போது இந்த 2 இந்த பக்கம் போச்சுன்னா 2Rன்னு மாறிடும். புரியுதுங்களா? 2Rன்னு மாறிடும். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த டியோட வேல்யூ எடுத்து இங்கே போடுங்க. C equal to 2R. இந்த பையை அப்படியே கீழே போட்டுங்க. இப்போ நமக்கு தேவை என்னென்னா சுற்றளவு தான். இப்போ நமக்கு சுற்றளவு தேவைன்றனால C equal to 2 2 இங்கே வகுத்தல் இருக்கிற அங்கே போனால் பெருக்கல் ஆகிடும். ஈக்குவல் டு அந்த பக்கம் போனால் 2 pi r. இதுதான் வட்டத்தினுடைய சுற்றளவு. இதுக்கு பேர் தான் வட்டத்தினுடைய சுற்றளவு. வட்டத்தினுடைய சுற்றளவு C equal to 2 pi r தான் நமக்கு தேவையான வட்டத்தினுடைய சுற்றளவு. இது நாம் எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, அதாவது C divided by D இந்த ரேஷியோவுக்கு பேர் என்னன்னா பை. இந்த பைன்றது மாறாது. ஏன் மாறாதுன்றனா, இதை இதே மாதிரி சர்க்கிள் வருதுல்ல, இந்த நான் போட்டு சர்க்கிள் மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு சர்க்கிளான ஒரு பொருள் எடுத்து இந்த 3:3.14:1 இந்த ரேஷியோ வருதா பாருங்கள். இந்த ரேஷியோ எப்பவுமே மாறாது. அதனால தான் நம்ம C by D ratio வச்சு நம்ம 2 pi r கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது இந்த பைன்றோட வேல்யூ வந்து மாறாததுனால இது வந்து இந்த வேல்யூ இதனால தான் 3.14ன்னு சொல்கிறோம். 1419 நீங்கள் எக்ஸாக்டாக அளந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பாயிண்ட்டு பையோட வேல்யூ எவ்வளோ வரும்னா 3.14159 இந்த ரேஞ்சில் வரும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நம்ம வட்டத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கிறாங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாரி இருக்கும்.
திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒன்றும் இல்லை, வட்டத்தினுடைய இந்த விட்டத்துக்கும் வட்டத்தினுடைய இந்த சுற்றளவுக்கும் இருக்க ஒரு தொடர்பை தான் இந்த ஃபார்முலாவை நம்ம கொடுக்குறோம். இதை வச்சு டியோட வேல்யூவை 2r அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணி, ஏன்னா டயாமீட்டர் வந்து 2 மடங்கு ஆரத்துக்கு சமம், அதாவது 2 மடங்கு ரேடியஸுக்கு சமம். அப்போது இதை இங்கே அப்ளை பண்ணுறோம். C divide by 2r equal to pi. அப்போது வட்டத்தினுடைய சுற்றளவு என்னென்னா C equal to 2 pi r அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இதுலேருந்து சுற்றளவுக்கான மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.